தமிழ்நாடு, புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதிகளில் நாளை தொடங்கும் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் கூட்டம் பாஜக, அதிமுக மறைமுக கூட்டாளிகளின் துரோகங்களை மக்களுக்கு அம்பலப்படுத்தும்படி அமைய வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கட்சியினருக்கு கடிதம் எழுதியுள்ளார்.
இது தொடர்பாக கட்சியினருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், 2024 மக்களவைத் தேர்தல் மூலம் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதையும் காக்க வேண்டிய கடமை திமுகவிற்கு இருப்பதால் தேர்தல் பணிகளை விரைந்து தொடங்கியதாக குறிப்பிட்டுள்ளார். பாஜக தேசிய தலைவர் நட்டா உள்ளிட்டோர் எந்த மாநிலத்திற்கு சென்றாலும் திமுகவை விமர்சிப்பதன் மூலம் திமுக ஒரு மாநில கட்சி என்று எள்ளி நகையாடியவர்களை தூங்கவிடாமல் திமுக செய்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கொள்கை முரண்பாடுகளை ஜனநாயக வழியில் எதிர்கொள்ள முடியாத பாஜக அரசு ஹிட்லர் போன்ற சர்வாதிகார தன்மையுடன் புலனாய்வு முகமைகளை ஏவி தமிழ்நாடு போன்ற மாநிலங்களின் உரிமைகளை பறிப்பதாக தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்திற்கு ஆபத்து நேரும்போதெல்லாம் அதனை காக்க முதலில் குரல் கொடுக்கும் தமிழ்நாடு 1975இல் ஆட்சியையே விலையாக கொடுத்து காத்தது என்றும், இப்போதும் முதல் குரலாக தோழமை கட்சிகளுடன் இணைந்து இந்தியா முழுவதும் ஓங்கி ஒலிக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதன் முதல் படியாகவே தமிழ்நாடு, புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதிகளில் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற தலைப்பில் பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும் என்ற முழக்கத்துடன் 3 நாட்கள் கூட்டம் நடைபெறவுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். டெல்லியில் உழவர்களின் வாழ்வுரிமை போராட்டத்தை ஒடுக்க போர்க்களத்தை விட கொடுமையான சூழலை ஒன்றிய பாஜக அரசு உருவாக்கியுள்ள சூழலில் உழவர்கள் விரோத வேளாண் சட்டங்களை திமுக எதிர்த்தபோது அதை அதிமுக ஆதரித்தது என்று குறிப்பிட்டுள்ள அவர், குடியுரிமை திருத்தச் சட்டம், நீட் தேர்வு, GST, உதய்மின் திட்டம் என மக்கள் விரோத மாநில குரோத திட்டங்கள் சட்டங்களுக்கு ஆதரவு தந்தது அதிமுக என்றும் குறிப்பிட்டுள்ளார். இத்தனைக்கும் துணை நின்று ஆதரித்த அதிமுக தான் இப்போது பாஜக சொல்லிக் கொடுத்தது போல கூட்டணி இல்லை என்று பசப்பிக் கொண்டிருப்பதாக விமர்சித்துள்ள மு.க. ஸ்டாலின், தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய அளவிலும் பாஜக செய்த அத்தனை பாவங்களுக்கும் உடந்தையாக இருந்ததுதான் அதிமுக என்றும் சாடியுள்ளார். ஏறத்தாழ 6,80,000 பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கு எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வியூகம் குறித்து பயிற்சி தரும் வகையிலும் பொதுமக்களுக்கு பாஜக, அதிமுக மறைமுக கூட்டாளிகளின் நேரடி துரோகங்களை அம்பலப்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் அமைந்திட வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் கூட்டம் நாளைய வெற்றி முழக்கமாக அமையட்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.